அதிகாலை பொழுது. சூரியன் மெல்ல எட்டி பார்த்தது. தாத்தா மருது தன் பேரன் கவினிடம், கவின், இன்று தமிழர்களின் திருநாளான பொங்கல். வீட்டை சுத்தம் செய்து மங்களமாக தொடங்குவோம் என்றார். இருவரும் உற்சாகமாக தரையை கழுவி சுத்தம் செய்தனர். கவின் தன் பிஞ்சுக்கைகளால் வாசலில் அழகிய பச்சரிசி மாக்கோலத்தை வரைந்தான். வாசலில் பச்சை வாழைக்கன்றுகளை நட்டு வைத்தனர். தாத்தா தென்னை ஓலைகளைக் கொண்டு தோரணங்களை அழகாக பின்னி கட்டினார். தாத்தா, இந்த தோரணங்கள் பார்க்க எவ்வளவு அழகாக ஊசலாடுகின்றன என்று கவின் வியப்புடன் கூறினான். தென்றல் காற்றில் அந்த தோரணங்கள் நடனமாடின. முற்றம் இப்போது பொங்கல் வைக்க தயாரானது. தாத்தா ஐந்து மண்கட்டிகளை எடுத்து அடுப்பாக வைத்தார். அதன் மேல் ஒரு பெரிய பித்தளை பானையை வைத்தார். அந்த பானையின் கழுத்தில் அழகாக மஞ்சள் கொத்து கட்டப்பட்டிருந்தது. கவின் அதை ஆர்வமாக தொட்டு பார்த்தான். கவின், அடுப்பை எரிய வைக்க உலர்ந்த பனை ஓலைகளை கொண்டு வா என்றார் தாத்தா. கவின் ஓடிச் சென்று காய்ந்த பனை ஓலைகளை எடுத்து வந்தான். தாத்தா அடுப்பில் நெருப்பை மூட்ட பனை ஓலைகள் படபடவென எரிந்து செந்நிறக் கனலை தந்தன. பானையில் பால் பொங்கி வரும் வேளையில் தாத்தா வயலிலிருந்து கொண்டு வந்த புத்தம் புதிய மெல்லினை அரிசியை அள்ளி போட்டார். அதோடு அச்சுவெல்லத்தூள், முந்திரி, திராட்சை மற்றும் மணமணக்கும் நெய்யை சேர்த்தார். இனிப்பான வாசனை ஊரையே தூக்கியது. திடீரென பானையிலிருந்து பால் பொங்கி வழிந்தது. தாத்தா, பொங்கலோ பொங்கல் என்று உரக்க கூவினார். கவினும் தன் கைகளை காற்றில் அசைத்து பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சியுடன் குரல் கொடுத்தான். பால் வழிந்து ஓடிய திசை நல்ல சகுனம் என்று தாத்தா புன்னகைத்தார். இனிப்பு பொங்கல் தயாரானதும் தாத்தா மற்றொரு சிறிய பானையில் வெண்பொங்கலையும் சமைத்தார். பட்டு ஆடைகளை அணிந்து கொண்டனர். கவின் பட்டுச் சட்டையில் ஒரு குட்டி இளவரசனைப் போலவே தெரிந்தான். வா கவின், வயலுக்கு சென்று பொங்கல் பூ பறித்து வருவோம் என்று தாத்தா அழைத்தார். இருவரும் பசுமையான வயல்வெளிக்குச் சென்றனர். அங்கே மஞ்சள் நிறத்தில் அழகாக பூத்திருந்த ஆவாரம்பூ மற்றும் சிறுபிள்ளை போன்ற பொங்கல் பூக்களை சேகரித்து வந்தனர். வீட்டு வாசலில் கரும்புகளை சாய்த்து வைத்து பூஜை ஏற்பாடுகள் நடந்தன. தாத்தா தேங்காயை உடைத்து கற்பூரம் ஏற்றி சாம்பிராணி புகையை அலை அலையாக காட்டினார். கவின் கண்கள் மூடி தெய்வத்தையும் சூரியனையும் வணங்கினான். அந்த இடமே தெய்வீக மணம் கமழ்ந்தது. காகம் சாப்பிட்ட பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும் என்றார் தாத்தா. கவின் ஒரு சிறிய இலையில் பொங்கலை வைத்து மொட்டை மாடியில் வைத்தான். காகங்கள் கரைந்து வந்து உண்டன. பிறகு கவினும் தாத்தாவும் ஒன்றாக அமர்ந்து இனிப்பான பொங்கலைச் சுவைத்தனர். இதுதான் உலகின் மிகச்சிறந்த உணவு தாத்தா என்றான் கவின் மகிழ்ச்சியுடன்.